காணாமல் தீயங்கிடும் கல்வாரி ஒன்றுண்டே, காணாமல் தீயங்கிடும் கல்வாரி ஒன்றுண்டே. கவலை கண்ணீரை துடைக்கும் என்றென்றும், கவலை கண்ணீரை துடைக்கும் என்றென்றும். ஜீவ தண்ணீர் ஓடையில் ஜீவன் பெற மான்கள் போல், ஜீவ தண்ணீர் ஓடையில் ஜீவன் பெற மான்கள் போல் நாடி ஓடி வருவாயே, நாதன் இயேசு அழைக்கிறார். நாடி ஓடி வருவாயே, நாதன் இயேசு அழைக்கிறார். காணாமல் தீயங்கிடும் கல்வாரி ஒன்றுண்டே, கவலை கண்ணீரை துடைக்கும் என்றென்றும், துடைக்கும் என்றென்றும். ஜீவ ஊற்று இயேசுவே, தாகம் தீர வருவாயே. ஜீவ ஊற்று இயேசுவே, தாகம் தீர வருவாயே. இதயம் திறந்து ஏற்றுக்கொள், ஈவார் உனக்கே சமாதானம். இதயம் திறந்து ஏற்றுக்கொள், ஈவார் உனக்கே சமாதானம். காணாமல் தீயங்கிடும் கல்வாரி ஒன்றுண்டே, கவலை கண்ணீரை துடைக்கும் என்றென்றும், துடைக்கும் என்றென்றும். ஊறும் கிணறு அவரிடம் மாறுமனமே அலையாதே. ஊறும் கிணறு அவரிடம் மாறுமனமே அலையாதே. தேசமெல்லாம்
கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் நீர் எங்களோடு பேச போகிற உம்முடைய நல்வார்த்தைகளுக்காக நன்றி. விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வர நீர் கிருபை தரப்போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகள் எங்களை திடப்படுத்தட்டும், எச்சரிக்கட்டும், பாதை காட்டட்டும். விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வருவதை நினைத்து நாங்கள் உமக்கு கொடான கோடி தோத்திரங்களை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கண்கள் என்கிற தலைப்பிலே உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். சங்கீதம் பதினொன்று நாலு இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுப்புத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது. வேதவசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய கண்கள் மனுப்புத்திரரை பார்க்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. முப்பத்தி நாலாவது சங்கீதம் பதினஞ்சாவது வசனத்தை நாம் நோக்கி பார்த்தால், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுப்புத்திரரை பார்க்கிற ஆண்டவர் நீதிமான்கள் மேல் அக்கறையோடு இருக்கிறார், கரிசனையோடு இருக்கிறார். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ஆண்டவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்குது. நீதிமானாய் வாழக்கூடியவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய பார்வை உண்டு.
சில நேரங்களிலே சில தாய்மார்கள் தங்களுடைய இள வயது பிள்ளைகளை எங்கேயாவது விழாக்களுக்கு அழைத்து செல்வார்கள். உதாரணமாக மெரினா கடற்கரைக்கு போறாங்க அப்படின்னு வச்சுக்கிடுங்க. அந்த பிள்ளைகளை விளையாட விட்டாலும் தாயாருடைய கண்ணெல்லாம் அந்த பிள்ளை மேலேயே நோக்கமா இருக்கும். எங்க ஓடுதான், எங்க ஒழுதான், எங்க எலும்புதான், கண்ணு தப்பிடக்கூடாது, யாராவது கடத்திடக்கூடாது, எங்கேயாவது விழுந்துடக்கூடாது. ரொம்ப கரிசனை தாய்க்கு பிள்ளை மேல இருக்கும். இப்போ நம்முடைய ஆண்டவருடைய கண்ணு நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. நீதிமான்களை பார்க்கிறார் என்று மொட்டையா மேலோட்டமா சொல்லல, நோக்கமா இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நோக்கமா இருக்கிறதுனா அவங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நான் இதை வாசிக்கும் பொழுது ஒன்றை புரிந்து கொண்டேன். நான் நீதிமானாய் இருந்தால் ஆண்டவருடைய பார்வை என் மீது உண்டு. ஆண்டவர் என் மீது நோக்கமாயிருக்கிறார், நோக்கமாயிருக்கிறார். இப்ப நான் நீதிமானா இருக்கணும். நீதிமான்னா யாரு அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள வந்துடலாம். வேதவசனம் சொல்லுகிறது பாருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் முதல் வசனம் இப்படி தெளிவாக நமக்கு சொல்லுகிறதை நீங்கள் வாசிக்கலாம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். ஆண்டவர் நோவாவை நீதிமானாக பார்க்கிறார். அவன் நீதிமானாக அவன் இருக்கிறார். அவன் நீதிமானாக பார்க்கிறார் அப்படின்னா அவன் நீதிமானாக இருப்பதற்கு என்ன காரணம்? அப்படி ஒரு நல்ல செயல்பாடு என்ன இருந்துச்சு அவர்கிட்ட? வசனம் இங்கே தெளிவாக சொல்கிறது, இந்த சந்ததி அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. இந்த நோவா காலத்துல இருக்கக்கூடிய சந்ததிகளுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா, இதே ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் அஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. ஜனங்களை பார்க்கிறார், வேதனைப்படுகிறார். அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அக்கிரமமாக இருக்கிறது, சரியான செயல்பாடுகள் இல்லை. அந்த சந்ததியில் உள்ளவர்தான் நோவா. சுருக்கமா சொல்லணும்னா கம்பெனி கொடுக்க ஆள் இல்ல, கம்பெனி கொடுக்க ஆள் இல்ல. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதிதிலே எங்க ஊர்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பதற்கு எனக்கு ஆதரவு இல்லை.
அது எனக்கு பாரமாகவும் தெரியல. ஏன்னா வேதவசனம் சொல்லுகிறது, உங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் கூட இருக்க கடவுது. தனி அறையிலே வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு தனிமையாக தேவ பாதபடியில் அமர்ந்திருக்கக்கூடிய கிருபைகளை எல்லாம் கொடுத்தார். வாலிப வயது, உலகத்தை அனுபவிக்கக்கூடிய வயது, உல்லாசமாய் கழிக்கக்கூடிய வயது. அந்த நேரத்திலும் ஆண்டவரோடு செலவழிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கொடுத்த ஈவை நினைத்து ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நோவா காலத்துல பாத்தீங்கன்னா, இந்த நோவாவும் அவனுடைய காலத்துல அவனுக்கு ஜெபம் பண்ணுவதற்கோ அல்லது ஆண்டவரோடு சஞ்சரிப்பதற்கோ கம்பெனி கொடுக்க யாரும் இல்லை. தனியே மனிதனாக ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறான். ஆண்டவரோடு சஞ்சரித்ததாக வேத வசனம் மிக தெளிவாக சொல்கிறது. ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான், தேவனோடு நோவா சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனோடு சஞ்சரிக்கிற இந்த நோவா குழந்தை குட்டியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுட்டு நான் இனிமே ஆண்டவரோட தான் சஞ்சரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வரல. குடும்பத்தோடு இருந்து கொண்டும் தான் ஆண்டவரோடு சஞ்சரிக்கின்ற, ஆண்டவரோடு நேரத்தை செலவழிக்கக்கூடிய ஒரு மனிதனாக ஆண்டவர் அவரை பார்த்தார். என கண்பானவர்களே, மிக அருமையாக இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப நீதிமானாக நான் இருக்கணும் அப்படின்னா உலகத்தை பார்த்து அல்ல, உலகத்துக்கு ஒத்த அப்படி அல்ல, உலகம் என்னெல்லாம் பண்ணுதோ அதற்கு ஏற்றபடி நான் அல்ல, மாறாக என்னுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் தேவனோடு நெருக்கமுள்ள வாழ்க்கை வாழக்கூடியவனாக நாம் நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. தேவனோடு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. தேவனையே சார்ந்து கொள்ளக்கூடிய கிருபைகளினால் நம்மை வழிநடத்தக்கூடிய வாய்ப்புகளை ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய தேவனாக இருக்கிறார். எத்தனை பாக்கியம் அது! அப்ப நான் நீதிமானாக இருக்கணும்னா ஆண்டவருடைய சந்ததியிலே அல்லது அவருக்கு முன்பதாக நான் அவரோடு நேரத்தை அதிகமாய் செலவழிக்க கூடியவனாய் இருந்தால், எனக்கு என்ன ஒரு வழி, ஏன் வழி தனி வழி அப்படின்னு உலகத்தான் சொல்லுவான். உண்மையிலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் அவர்கள் வழி தனி வழிதான். அது ஆண்டவரோடு நேரத்தை செலவழிக்கக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த நோவாவை ஆண்டவர் நீதிமானாக அழைப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆண்டவர் சொல்றத அப்படியே செய்தான். மழையவே பார்க்கல, ஊற்றுக்கண் பார்க்கல. பனி பெய்ததினால்தான் அந்த நாட்களிலே பயிர்கள் எல்லாம் முளைத்ததாக வேதவசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட இந்த காலத்திலும் வேதம் சொல்லக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னா, மழை பெய்யும் அப்படின்னு சொன்னார், பனி பெய் ஊற்று தோன்றும் என்று சொன்னார்.
எனக்கு எப்படியாவது சொப்பனத்துல காட்டுங்க, ஊத்து எப்படி இருக்குன்னு காட்டுங்க அப்படின்னு கேட்கல. என கண்பானவர்களை, தெளிவான வேதவசனம் நமக்கு போதிக்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த நோவாவிட்ட ஆண்டவர் என்ன சொன்னாரோ எந்த எதிர்கேள்வியும் கேட்காம எந்த அடையாளத்தையும் கேட்காம அப்படியே கீழ்ப்படிந்தான். போன டிசம்பர்ல ஒரு அருமையான மழை ஒன்று பெய்தது. நான்கு ஐந்து மணி நேரத்துல எங்க ஊர்ல உள்ள குளம் பெருகி போனது. அந்த மழையை பார்த்தீங்கன்னா தண்ணீர் ஊற்றப்பட்டு கொண்டே இருந்த ஒரு பாட்டில உள்ள தண்ணி அப்படி கவுத்தோம்னா எப்படி ஊத்திக்கிட்டே இருப்போமோ அதே போல ஒட்டுமொத்தமாக ஊற்றப்பட்டு கொண்டு வந்தது. குளம் நிரம்பியது, வயல்கள் நிரம்பியது, டேம் நிரம்பியது, ஆறு நிரம்பியது. ஒரு நாள் மழைக்கே அவ்வளவு தூரம் நிரம்புதல் என்றால் இது நாற்பது நாள். மழையும் வேற, ஊற்றுக்கண்ணும் வேற. இந்த மழை கூட ரெண்டு நாள் இருந்தா போதும், எல்லாமே முங்கி போயிடும். அப்படி ஒரு நிலை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, மழை பெய்யாத காலத்திலும் ஆண்டவர் சொன்னதை நம்பினான், பேழையை செய்தார். அது ஒழுகுமா ஒழுகாதா, லீக்கேஜ் இருக்குமா, சோதிச்சே பார்க்கல. அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படியக்கூடியவனாக நான் இருப்பேனே என்றால் நான் நீதிமான். இதை புரிஞ்சுக்கிடலாம். தேவனோடு நெருக்கமுள்ள வாழ்க்கை, அதே நேரத்துல ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு வாழ்க்கை, இது இருந்துச்சுன்னா நான் நீதிமான். இரண்டாவதாக வேதம் சொல்லக்கூடிய இன்னொரு காரியத்தை பாருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் பதினாலாம் வசனம் இப்படி சொல்லுகிறதை பார்க்கலாம். அவன் அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய். என கண்பானவர்களே, ஒரு ஆலயத்திற்கு ரெண்டு பேர் போனார்கள். ஒருவன் பரிசேயன், இன்னொருவன் ஆயக்காரன். முதல்ல பரிசேயன் ஆண்டவருக்கு முன்பதாக ஜெபிக்கிற ஜெபத்தை பாருங்கள். பரிகாரர், களம் வாங்குறவன் இல்ல, அநியாயம் பண்றவன் நான் இல்ல, விபச்சாரக்காரனை போல அல்ல. அது மாத்திரமல்ல, அந்த பாம்பு போல வாசல்ல ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான ஆயக்காரன், அவன மாதிரி நான் கிடையாது ஐயா, அதுக்காக உம்மை தோத்தரிக்கிறேன். வாரத்துல ரெண்டு நாள் ஃபாஸ்டிங், என் சம்பாத்தியத்தில எல்லாம் தசம பாகம் அப்படின்னு தனக்குள்ளே ஜெபம் பண்ணுகிறான். ஒருவேளை பரிசேயனுடைய செயல்பாடுகள்ல யோக்கியதனம் இருந்தது, நன்னடத்தை இருந்தது, ஜெப வாழ்க்கை இருந்தது, காணிக்கை கொடுக்கிற தன்மை இருந்தது. மற்றவர்களோடு தன்னை ஒப்பிடப்படும் பொழுது இவன் பரிசுத்தவான், இவன் யோக்கியன். இப்ப ஆண்டவரும் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் அப்படிங்கிறத கூட அவர் மன்னிச்சிருவாரு. ஆனா பக்கத்துல இருக்கிற ஆயக்காரனையும் அவர் ஒப்பிடுதார். இப்ப இந்த ஆயக்காரனை பாருங்க, ஆண்டுடைய பார்வையிலே தேவனே பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும், இவ்வளவுதான். தன்னை பாவியாக ஒத்துக்கொண்டான்.
நான் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய கிருபை அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்குள்ள வந்துச்சு. தேவனுடைய பாதபடியிலே எவன் தன்னை தாழ்த்துகிறானோ அவன் நீதிமான். தாழ்மையா இருப்பவன் நீதிமான் அல்ல, ஆவியிலே தன்னை தாழ்த்துகிறவன் நீதிமான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. என அன்பானவர்களே, நீங்கள் நீதிமானாயிருந்தால் ஆண்டவருடைய கண்கள் உங்க மேல நோக்கமா இருக்குது, உங்க மேல நோக்கமா இருக்குது. உங்களை பாதுகாக்கிறதுக்காக, உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் வித்தியாசமாய் ஆசீர்வதிக்கிறதற்காக அது ஆயத்தம் உள்ளதாக இருக்கிறது என்பதை மறந்து போய்விடக் கூடாது. இன்னும் ஒரு காரியத்தை நான் இந்த நாளிலே உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இரண்டு நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பார்த்தால், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு பரீட்சை நடக்கக்கூடிய பரீட்சை ஹாலில் சூப்பர்வைசிங்கா நம்ம போகும் பொழுதெல்லாம் மற்றவன் பேப்பரை பார்த்து யார் எழுதுறா, பேப்பருக்கு அடியில பிட்டை வச்சு யார் எழுதுறா, சட்டைக்குள்ள இருந்தோ உடல்ல இருந்தோ துணிமணியில இருந்தோ எங்கே இருந்தோ பிட்டை எடுத்து யார் எழுதுறா, இது எல்லாம் ஈஸியாக அந்த கண்காணிப்பாளர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். யாருக்கும் தெரியாதெல்லாம் நினைச்சேன் அப்படின்னு சில பிள்ளைகள் சொல்லலாம். இப்படி அவர்கள் கண்காணிக்கிறார்களோ அதே போல நம்முடைய ஆண்டவருடைய பார்வையெல்லாம் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறது. அவர் ஏதோ ஒரு மனிதனின் மூலமாய் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த வேண்டும், தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தணும். அதுக்காக அவர் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஆட்களை தேடுகிறார் அவர். என அன்பானவர்களே, இந்த ஆண்டிலே நமக்கு பாராளுமன்ற தேர்தல்கள் வருகிறது. சில கட்சியெல்லாம் தங்களுக்கு வேட்பாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறது. யாரை அறிவிப்பது, யாரை போட்டால் ஜெயிக்கலாம், இப்படியெல்லாம் அவர்கள் ஓடோடி கொண்டிருக்கிறார்கள். சில திருமண்டலங்களிலே தேர்தல்கள் வரும் பொழுது யாரை டிசியாக நிப்பாட்டுவது அல்லது யாரை லே செயலராக நிப்பாட்டுவது என்று பேராயர் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் இது. வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். இவங்களுடைய பார்வையெல்லாம் இவர்களை வந்துவிட்டால் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறோம், தங்களுடைய பதவிக்கு ஆபத்து இல்லாம இருக்கும், தங்களுடைய காரியங்கள் நேர்த்தி, இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்ப ஆண்டவர் அவருடைய மகிமைய அவருடைய வல்லமைய யார் உத்தம இருதயத்தோடு, அதாவது ஆண்டவரையே சார்ந்து வாழுகிற வாழ்க்கையிலே யார் இருக்கிறாங்களோ அவங்க மூலமா ஆண்டவர் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார், அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். அதுக்காக ஜனங்களை நோக்கி பார்க்கிறார். யார் மூலமாக தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தலாம், யார் மூலமாக தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தலாம், இதற்காக ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார், உலாவிக் கொண்டிருக்கிறார். இப்போ இந்த வார்த்தையை ஆண்டவர் இந்த இடத்துல பயன்படுத்துவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆசான்னு ஒருத்தன் இருந்தான். முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக ஒரு பிரச்சனையும் அல்ல. முப்பத்தி ஆறாவது வருஷத்துல ஒரு பிரச்சனை வருது. அதுவும் திடீர்னு வந்த பிரச்சனை இல்லை. ஆதி நாட்களிலே அரசாட்சி செய்யும் பொழுது பத்தாவது ஆண்டுல என்ன பிரச்சனை வந்துச்சுதோ அதே போல ஒரு பிரச்சனை வந்துச்சுது. ஆரம்ப காலத்துல ஆசாவுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவர் என்ன பண்ணுகிறார்? ஆண்டவரை சார்ந்து கொள்கிறார். ஆண்டவரை சார்ந்து கொள்கிறார். ஆண்டவரை சார்ந்து கொள்ளுதல் என்றால் என்ன? எனக்காக நீர் யுத்தம் பண்ணும், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், இஸ்ரவேலின் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்கிற வார்த்தையை முழுமையாக பற்றி கொள்வது. ஆண்டவரை சார்ந்து கொள்வது என்பது, நான் ஆராதிக்கிற ஆண்டவர் சர்வ அதிகாரம் படைத்தவர், எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்யக்கூடியவர், எல்லாவற்றையும் மகிமையாக செய்யக்கூடியவர் என்கிற உணர்வோடு அவரை சார்ந்து கொள்வது. இந்த சார்ந்து கொள்ளுகிற அனுபவம் ஆசாவுக்கு ஆரம்பத்துல இருந்துச்சு. எத்தியோப்பியர்கள் எதிராக வரும் பொழுது பல லட்சம் பேர் அவருக்கு எதிராக வந்தாலும் கர்த்தரை சார்ந்து கொண்டான். அவர் தன்னுடைய ஜெபத்திலே பயன்படுத்தின ஒரு வார்த்தை, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். அழகாக ஜெபம் பண்ணி முடிச்சிட்டார். ஆண்டவர் எளிய வெற்றியை கொடுத்தார். காலங்கள் உருண்டோடுது. முப்பத்தி ஆறாவது வருஷத்துல அவன் ஆட்சி புரியக்கூடிய முப்பத்தி ஆறாவது வருஷத்துல இப்படி எத்தியோப்பியர்கள் வந்ததை போல சீரியர்கள் உதவியினால வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறது. அருமையாக அங்கே போடப்பட்டிருக்கிறது பாருங்கள். பாஷா யூதாவுக்கு விரோதமாக வந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நான் எத்தியோப்பியர்கள் வந்ததை போல பாஷா வருகிறார். இப்பதான் இந்த ஆசா என்ன பண்ணுகிறார்? சீரியர்களை தனக்கு துணைக்கு கூப்பிட்டுக் கொள்கிறான். சீரிய ராஜாவை தனக்கு சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டு இருந்தான். நம்ம ஒத்தையில போனா நம்ம சப்பி எடுத்துருமா, சப்போர்ட்டுக்கு ஆளை கூட்டிட்டு போவான். ஏதோ அஞ்சு பத்து கொடுத்து அவனுக்கு எதையாவது நம்ம கைமாறு செய்து துணைக்கு கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறான். என்ன ஆகிறது? வெற்றி கிட்டுகிறது, வெற்றி கிட்டுகிறது. வெற்றி பெற்ற முடித்த மாத்திரத்துல நான் ஒரு மூன்று வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அக்காலத்திலே ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரியா ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று.
மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகாசேனையாயிருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோவெனில் அவர்களை உமது கையிலே ஒப்பு கொடுத்தாரே. அழகா சொல்றாரு அனானி என்கிற ஒரு ஞான திருஷ்டிக்காரன் மூலமாய். இதுக்கு முன்னால எத்தியோப்பியர்கள் வரும் பொழுது நீர் கர்த்தரை சார்ந்து கொண்டீர், உமகிட்ட படைகளும் குறைவாதான் இருந்துச்சு, ஆனா அதை பத்தி நீர் கவலைப்படல, ஆண்டவரை சார்ந்து கொண்டீர். ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுது? சீரியாவை உமக்கு துணைக்கு அழைச்சிருக்கிறீர். நல்லா கவனிங்க. இப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை. யார் எல்லா நிலைகளிலும் ஆண்டவரை நம்பி இருக்கிறான்? யார் எல்லா நிலைகளிலும் ஆண்டவரை சார்ந்திருக்கிறான்? யார் எல்லா நிலைகளிலும் ஆண்டவரை பற்றி இருக்கிறான்? எனக்கு அவர் போதும் ஐயா, ஏசு போதுமே, ஏசு போதுமே. பாடுவது எளிது, செயல்பாட்டுல இருக்கணும். சில நேரங்கள்ல சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி நாம் நடித்து விடுகிறோம். சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி சில மனிதர்களை சார்ந்து விடுகிறோம். எனக்கு இந்த நேரத்துல நான் இவரை பிடிச்சாதான் காரியம் நடக்கும், இந்த நேரத்துல நான் இவரை சார்ந்திருந்தாதான் எனக்கு காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தரை சார்ந்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்குள்ள இல்லாமல் நம்முடைய சார்ந்து கொள்ளுதல் சற்று மாறிவிடுகிறது, சற்று மாறிவிடுகிறது. அப்பதான் அந்த அனானி ஆசாவை எச்சரிக்கிறார். இந்த விஷயத்துல உமக்கு அறிவில்லாம போயிட்டையா அப்படின்னு எச்சரிக்கிறார். அப்ப நான் இதை வாசிக்கும் பொழுது யார் மூலமாய் ஆண்டவர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த முடியும், யார் மூலமாய் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவரோடு நெருக்கமாய் வாழுகிறவர்கள், ஆண்டவரையே சார்ந்து வாழுகிற வாழ்க்கை. எனக்கு அன்பானவர்களே, யோவான் பதினோராவது அதிகாரத்துல மார்த்தாள், மரியாள், லாசரு என்று ஒரு குடும்பம் இருந்தது. அந்த பெத்தானியா ஊர்ல இயேசு கிறிஸ்து வருவாரே என்றால் அவருக்கு போர்டிங் அண்ட் லாட்ஜிங் இந்த வீட்டுல தான். இவங்க தான் அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செஞ்சு கொடுக்கணும். விருப்பத்தின்படி செய்தார்கள், கட்டாயத்தின்படி அல்ல, அன்பின்படி செய்தார்கள். இப்போ அவ்வளவு நெருக்கம் உள்ளவங்க. அந்த குடும்பத்துலதான் பிரச்சனை வந்துச்சு. லாசரு மரித்து போனா. வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறது பாருங்கள். அந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது, ஆண்டவருடைய மகிமை அங்கே வெளிப்படுத்தப்பட்டது. யார் அவரோடு நல்ல உறவு வச்சிருக்கிறாங்களோ, யார் அவரோடு, அதனாலதான் பதினொன்னு நாற்பது சொல்லுது, இயேசு அவளை நோக்கி நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பா என்று சொல்லி வேத வசனம் மிக தெளிவாக சொல்கிறது.
இன்னும் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டுள்ளது பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அது கானா ஒரு கல்யாண வீடு. அந்த வீட்டுலதான் ஆண்டவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினதாக இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப ஆண்டவர் தன்னுடைய மகிமையையும் வெளிப்படுத்துவதற்கு அவரை சார்ந்திருக்கிறவர்கள் தேவை, அவரோடு உறவு வைத்திருக்கிறவங்க தேவை. பிரச்சனை வரலாம், குறைவுகள் வரலாம், வியாதிகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். அதை பத்தி நீங்க ஒன்னும் கண்டுட வேண்டாம். ஆண்டவரை சார்ந்து கொள்ளுகிற அந்த எண்ணங்களிலே நீங்கள் உறுதியானவர்களாக இருங்கள், உறுதியானவர்களாக இருங்கள். அதுதான் முக்கியம். இந்த உறுதி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவார், அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவார். என்ன பாக்கியம் அது! அப்ப ஆண்டவருடைய கண்கள் நீதிமான்கள் மேலும் நோக்கமாயிருக்கிறது, அவரை சார்ந்திருக்கிறவர்களின் மேலும் நோக்கமாயிருக்கிறது. நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருப்பதற்கு என்ன காரணம்? அவர்களை பாதுகாப்பதற்காக. அவரை சார்ந்து கொண்டவர்களின் மூலம் அவருடைய மகிமை வெளிப்படுத்துவதற்காக அவருடைய கண்கள் நோக்கமா இருக்குது. நீங்கள் இப்பொழுது யாரை சார்ந்து இருக்கிறீர்கள்? யாரை நம்பி இருக்கிறீங்க? ஆண்டவரையே சார்ந்து கொள்ளுகின்ற ஒரு அனுபவம் உங்களுக்குள்ள இருக்கின்றதா? ஆண்டவரை விட்டால் எனக்கு வேற வழி இல்லை என்கிற எண்ணத்துல இருக்கிறீங்களா? அல்லது சில மனிதர்களை நம்பி இருக்கிறீங்களா? உறவுகள் நிரந்தரம் அல்ல, அது மாய்மாலமானது. மாயமற்ற அன்பை வெளிப்படுத்துகிறவர் கிறிஸ்து ஒருவர் தான். அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரில் நிலைத்திருங்கள். அந்த அன்பில் நிலைத்திருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய பார்வை உங்க மேல இருக்கும், உங்க மேல இருக்கும். ஆண்டவரே, நான் நீதிமானாக வாழ எனக்கு பலன் தாரும். ஆண்டவரே, உம்மையே சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையில் என்னை காத்து கொள்ளக்கூடிய கிருபைகளை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று நீங்கள் கேட்க வேண்டியது மிகவும் அவசியமானது. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில இதை நாங்கள் அபியாசிக்கவும் செயல்படுத்தவும் நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். கண்களை மூடுவோமா? நாம் சில நிமிடங்கள் ஜெபம் செய்ய போகிறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசின காரியம் என்ன? நீ நீதிமானாய் வாழ்கிறாயா? ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை நீங்கள் வாழ்கிறீர்களா?
ஆண்டவருடைய வல்லமை மகிமை உங்க மூலமா வெளிப்படுத்தணும் அப்படின்னா நீங்க உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றுங்க. நெருக்கம் வரலாம், செய்வதறியாது திகைக்கக்கூடிய காரியங்கள் வரலாம். ஆண்டவரில் உறுதியாயிருக்கக்கூடிய பலன் நமக்குள்ள வந்துச்சுன்னா ஆண்டவர் மகிமையாய் உங்களை நடத்துவார், ஆச்சரியமாய் உங்களை நடத்துவார். உலகமே கெட்டு போய் கிடக்கு, நான் மட்டும் யோக்கியனா வாழ்ந்து என்னத்துக்கு அப்படின்னு நினைக்காண்டா. நோவா காலத்துல அவர் மட்டும்தான் யோக்கியன், அவர் மட்டும்தான் ஆண்டவரோடு சஞ்சரித்தார். ஆண்டுடைய வார்த்தைக்கு முழுமையாய் கீழ்ப்படிந்தார். ஒரு புதிய உலகத்திற்கு அவன் மூலமித்தமாய் முழு குடும்பமும் வந்துச்சுதே. நீ அந்த சார்ந்திருத்தல் உங்களுக்கு இருக்குதா? ஊழியர்களை தேடி தேடி ஓடுதோம், பாஸ்டர்ஸை தேடி தேடி ஓடுதோம், வசதி படைத்தவர்களை தேடி தேடி ஓடுதோம். அதையெல்லாம் நிறுத்திவிட்டு தேவ பாதபடியை அடைக்கலமாக கொள்வோம். ஆண்டவரே சரண் என்று அழைவோம். நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் மகிமையாய் செய்வார். நல்ல ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. உம்முடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. இதுதான், இதை நாங்கள் புரிஞ்சுக்கிடணும். நீர் நீதிமான்கள் மேல நோக்கமா இருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவதற்காகவும் நீர் தேடிக்கிட்டு இருக்கிறீர். இதை நாங்கள் புரிந்து வாழத்தக்கதான கிருபை தாரும். வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளோடு கூட உம்முடைய ஒத்தாசை கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.